வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. வானமாதேவி சொல்றாங்க, பிரபு, சிவகாமி வந்தோனே நான் காஞ்சி ராணி அப்படிங்கிற பட்டத்துல இருந்து இறங்க தயாரா இருக்கேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாங்க. இதுகிட்ட ஒண்ணு மாமல்லர், தேவி ஏன் இப்படிலாம் பேசுற? இந்த பல்லவ நாடே நீ ராணியா கிடைக்கிறது கொடுத்து வச்சுக்கணும். நான் என்ன தவம் செய்தானோ நீ எனக்கு மனைவியா கிடைச்சிருக்க. நீ எனக்கு மட்டும் மனைவி இல்ல, எனக்கு அப்புறம் ராஜாவாக போற மகேந்திரனோட அம்மா. உனக்கு ஞாபகம் இருக்கா? எங்க அப்பா இறந்தோனே அமைச்சர்கள்லாம் சேர்ந்து என்ன அரசராக்குனாங்க. அப்போ என் பக்கத்து பட்ட மகரிஷியா நீ தானே உட்கார்ந்திருந்த? இதை கேட்டோனே வானமாதேவி, பிரபு, நான் பட்டமரா மகரிஷி தான், ஆனா உங்க மனசுல நான் இல்லையே. இதை கேட்டோடனே மாமல்லர் ஷாக் ஆயிட்டு. அதுக்கப்புறம் இது ஏன் இந்த ஒன்பது வருஷத்துல இப்படி நீ ஒரு தடவை கூட கேட்கலையே? அப்பனா அந்த மக்கள் சொல்றதெல்லாம் பொய்யா? இல்ல, மக்கள் சொல்றதுல சில விஷயம் உண்மைதான். நான் அந்த ஆயனரோட பொண்ணை பார்த்தது, அவர்கிட்ட பகல் பழங்குனது, அவ்வளவுதான் என் மனசுக்குள்ள வச்சிருந்தேன். ஆனா நானும் நம்ம சேனாதிபதி பரஞ்சோதியும் வாதாபிக்கு போனப்போ அவர்கிட்ட எவ்வளவு சொன்னேன், எவ்வளவு தூரம் தாண்டி வந்திருக்க எங்க கூட வான்னு கேட்டாலும் எப்ப அவ அன்பு முக்கியம் இல்ல சபதம் தான் முக்கியம்னு சொன்னாலோ அப்பவே என் மனசுல நான் போயிட்டேன். ஆனா இன்னும் நான் அவளை மறக்கல. எப்ப அவளோட சபதத்தை நிறைவேற்றி வச்சு அவளை கொண்டு போய் அவங்க அப்பாட்ட சேர்க்கிறனோ அப்பந்தான் என் மனசு நிம்மதி அடி. அதுக்கப்புறம் என் மனசு ஃபுல்லா நீ, நம்ம குழந்தைகள், இந்த பல்லவ நாடு, இதை தவிர வேற எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்றாரு. உடனே வானமாதேவி, மாமல்லர் காலில் விழுந்து அழுறாங்க. உடனே மாமல்லர் நினைக்கிறார், அகம்பா அகங்காவும் பிடிச்ச அந்த சிவகாமி எங்க, அமைதியா இருக்க இந்த வனமாதேவி எங்க அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கப்புறம் தேவி, இப்பதான் என் மனசுல இருக்க ஒரு பெரிய சுமைய எடுத்து வச்ச மாதிரி தோணுது. ஆனா உனக்கு ஒரு பெரிய சுமை நான் தரப்போறேன். ஆஹ் போருக்கு போனதுக்கு அப்புறம் அமைச்சர்களே எல்லா வேலையும் பாத்துக்குவாங்க, எதுக்காவது உன்கிட்ட வந்து ஐடியா கேட்பாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, பாண்டியகுமாரன், அதாவது உன் அண்ணன் பையன், எவ்வளோ மாசமா இன்னும் வராக நதிக்கரையிலே இருக்கான். கேட்டா உடம்புக்கு எதுவும் முடியல அப்படின்னு சொல்றான். எனக்கு என்னமோ அவன் சமண வலையில சிக்கிக்கிட்டான் அப்படின்னு செய்திலாம் வருது. அவன் பல்லவ நாட்டுக்கு எதுவும் எதிர்த்து செஞ்சான் பிரபு, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். என்னாலையும் நான் பிறந்த நாட்டினாலையும் பல்லவ நாட்டுக்கு ஒரு துன்பமும் நேராது, நேரமும் விடமாட்டேன். அவன் பல்லவ நாட்டுக்கு எதுவும் கெடுதல் பண்றான் அப்படின்னு தோணுச்சுன்னா கத்தி எடுத்து அவன் நெஞ்சில குத்தி நான் கொன்றுவேன். தேவி, அப்படிலாம் நீ செய்ய வேண்டாம். நமச்சிவாய ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் விஷத்தை வாங்கி பால்ல விஷத்தை கலந்து கொடுத்து கொன்று. ஆனா அதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் மாற மாட்டான். இருந்தாலும் அரச குல மக்கள் இப்படி முன்னெச்சரிக்கையா முன்னெச்சரிக்கையா இருக்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்லும் போது போர் முழக்கம் கேக்குது. உடனே மாமல்லர் எழுந்தி எந்திரிச்சு, தேவி போருக்கு எல்லாரும் கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதாங்க நீங்கள பார்த்து. நன்றி, வணக்கம்.